ப்ளவுஸ் கட் பண்ணதுக்கப்புறம் உள்பக்கமாக எடுத்து வச்சுக்கிறோம். கழுத்தும் கழுத்தும் சேர்ந்துருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். வலது கை பக்கம் இருக்கிறது வலது மார்க் பண்ணிக்கிறோம், இடது கை பக்கம் இருக்கிறது இடது மார்க் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி தான் பட்டியிலையும் வலது இடது மார்க் பண்ணிக்கணும். முன் துண்டில் கழுத்துக்கு நேர் வரக்கூடிய பட்டியை அதுக்கு நேர் இப்படி வச்சுக்கணும். இதுலேயும் வலது பக்கம் இருக்கிறத வலது எழுதிக்கணும், இடது பக்கம் இருக்கிறத இடதுன்னு எழுதிக்கணும். அப்போ தான் தச்சு முடிக்கும்போது பட்டியும் மேல் துண்டும் கரெக்டாக இணையும். அதே மாதிரி ப்ளவுஸில் பார்க்கும்போது இது உள்பக்கம், அதே மாதிரி வலது பக்கம், இதுவும் உள்பக்கம், கழுத்தும் கழுத்தும் கரெக்டாக இருக்குது. அப்போ இதுதான் வலது பக்கம். வலது பக்கத்துக்கு அடையாளமாக இருக்கிற மாதிரி நாம் ஒரு பின் பண்ணி வச்சுக்கணும். அப்போ டாட் தைக்கும்போது நாம் இதை வலது பக்கமாக வச்சுக்கணும், அடுத்த பகுதியை இடது பக்கமாக வச்சுக்கணும்.